முருகா சரணம். இந்த வாழ்வை மாற்றும் திருப்புகழ் மற்றும் வேல்மாறல் வழிபாடு நம்ம அநேகமா எல்லா பக்கமும் நம்ம குழுவின் சார்பாக நடத்திக்கிட்டே இருக்கோம். வந்து பங்கேற்பாளரா வரக்கூடியவர்கள் எதை கொண்டு வரணும் கொண்டு வரக்கூடாதுங்கிற சந்தேகம் அநேகமா எல்லார்கிட்டையுமே இருக்கு. அதுக்கான வீடியோ பதிவு தான் இது. நிகழ்ச்சியில கலந்துக்க வரக்கூடியவர்கள் எந்த விதமான பூஜை பொருளும் கண்டிப்பா எடுத்துட்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லா பூஜை சாமானுமே நம்ம குழுவின் சார்பாகவே உங்களுக்கு வழங்கப்படும். அதனால நீங்க எந்த விதமான கட்டணமும் யார்கிட்டையும் கொடுத்து ஏமாற வேண்டாம். அதனால எதுவுமே நீங்க கொண்டும் வர தேவை கிடையாது. வீட்டுல வேல் வச்சு வழிபாடு பண்ணக்கூடியவர்களா இருந்தா வேல் மட்டும் எடுத்துட்டு வந்து வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு முடிச்சதுக்கு அப்புறம் பத்திரமா அந்த வேலை நீங்களே வீட்டுக்கு கொண்டு போய்க்கோங்க. காலை உணவு கண்டிப்பா வீட்டிலேயே சாப்பிட்டு வந்துருங்க. மதிய உணவு நம்ம குழுவின் சார்பாக ஏற்பாடு பண்ணிருக்கு. அதே மாதிரி குழந்தைகளை கூட்டி வர பட்சத்துல குழந்தைகளை பத்திரமா பாத்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அதனால குழந்தைகளை கூப்பிட்டு வந்து பக்கத்துல இருக்கிற இன்னொருத்தருக்கு இடையூறா இருக்கிற மாதிரி பண்ணிட வேண்டாம். அதே மாதிரி நிகழ்ச்சி மூணு மணி நேரம் தொடர்ந்து நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. அதனால தண்ணி பாட்டில் கண்டிப்பா எடுத்துட்டு வந்துருங்க. அதாவது குடிக்கிறதுக்கு தண்ணி பாட்டில். அதே மாதிரி பாராயணத்தின் போது கீழே அமர்ந்துதான் பாராயணம் பண்ண போறோம். அதனால அந்த பாராயணத்தின் போது வெறும் தரையில அமர்ந்து பாராயணம் பண்ணக்கூடாது. அதனால கீழே விரிச்சு அமர்றதுக்கு ஒரு துண்டு அல்லது பெட்ஷீட் கண்டிப்பா கொண்டு வந்துருங்க. நீங்க கொண்டு வரக்கூடிய ரெண்டு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கீழே விரிச்சு அமர்றதுக்கு ஒரு துண்டு, அதே மாதிரி ஒரு பாட்டில் தண்ணி. இதை மட்டும் நீங்க கொண்டு வந்தா போதும். மத்தபடி எந்த பொருளும் கொண்டு வர தேவையில்லை. அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை நீங்க போட்டுட்டு வரவோ இல்ல கொண்டு வரவோ வேண்டாம். ஏன் அப்படின்னு கேட்டா நம்மளுடைய பொருளுக்கு நம்ம மட்டுமே பாதுகாப்பு. அதே மாதிரி நிகழ்ச்சிக்கு எத்தனை நபர்கள் பதிவு பண்ணிருக்கீங்களோ அத்தனை நபர்கள் மட்டும் வந்தா போதும். யாரையும் சேர்த்துட்டு நீங்க வர வேண்டாம். ஏன்னா எத்தனை நபர்கள் பதிவு பண்ணிருக்கீங்களோ அத்தனை நபர்களுக்கு மட்டுமே ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். அதனால யாரையும் நீங்க எக்ஸ்ட்ராவா சேர்த்துட்டு வர வேண்டாம். இது மட்டும் நீங்க இந்த விதிமுறைகளை பின்பற்றி அந்த நிகழ்ச்சிக்கு வந்தா போதும். கண்டிப்பாக நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துருங்க. முருகா சரணம்.